Hi hello friends, welcome to Prabha cooking channel. இது ஒரு சூப்பரான ஈஸியான உருளைக்கிழங்கு பொரியல் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றி அடுப்பில் வச்சுக்கோங்க. எண்ணெய் சூடானதுக்கு அப்புறம் கொஞ்சம் சூடாகட்டும். சூடானதுக்கப்புறம் 1/4 டீஸ்பூன் உளுந்து, 1/4 டீஸ்பூன் கடுகு, 1/4 டீஸ்பூன் ஜீரகம், 1/4 டீஸ்பூன் சோம்பு
சோம்பு, ஜீரகம்.
போட்டு பொரிய விட்டுக்கலாம். இப்போ வந்து நம்ம நறுக்கி வச்சுருந்த உருளைக்கிழங்கு வந்து சேர்த்துக்கலாம். நாங்கள் தோல் நறுக்கி இப்படி தான் வந்து உருளைக்கிழங்கு நறுக்கி வச்சுருக்கேன். அதை வந்து சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். கருவேப்பிலை சேர்த்ததுக்கப்புறம் ஒரு கிளற கிளறிக்கிங்க இப்படி, ஏன்னா அடி பிடிக்காமல் இருக்கிறதுக்காக. நெக்ஸ்ட்டு தேவையான அளவு தண்ணியை ஊற்றிக்கிங்க. அதாவது காய் வந்து நல்லா வேகிற அளவுக்கு காய் முங்குற அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கிங்க. சரியா?
தண்ணி முங்குற அளவுக்கு சொல்லணும்.
இது மாதிரி ஃபுல்லாக தண்ணி ஊற்றி முங்குற அளவுக்கு வச்சுக்கோங்க.
காய் முங்குற அளவுக்கு தண்ணி அளவு.
வச்சுட்டு ஒரு மூடி போட்டு இதை ஒரு 20 நிமிஷம் என்ன செய்யணும், வேக விடணும்.
நம்ம எவ்வளோ காய் போடுறோமோ அவ்வளோ காய்க்கு முங்குற அளவுக்கு தண்ணி ஊற்றணும்.
20 நிமிஷம் மூடி போட்டு 20 நிமிஷம் வேக விடுங்க. 20 நிமிஷம் பிறகு ஓப்பன் பண்ணி பாருங்கள். அதில் ஒரு 3 டீஸ்பூன் வந்து நான் மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேன். மிளகாத்தூள்னா குழம்பு மிளகாத்தூள் மட்டுமே இதில் சேர்க்குறேன்.
ரெண்டரையா?
மற்ற எந்த இன்க்ரீடியனும் கிடையாது. சிம்பிளாக ஈஸியாக வந்து நம்ம எப்படி இதை சீக்கிரமாக செய்யலாங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ. பாருங்கள், இதுமாதிரி நல்லா நல்லா கிளறி விட்டுக்கோங்க. நீங்கள் தேவையான அளவு இந்த மாதிரி கிளறி விட்டு ஒரு 10 நிமிஷம் கழிச்சு இறக்குனீங்கன்னா சூப்பரான உருளைக்கிழங்கு பொரியல் ரெடி ஆகிடும்.
அளவுக்கு போட்டுங்க.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.